ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் நிதி வழங்குவதற்கான கோப்பில் இன்று முதல் கையெழுத்திட்டார். ஜம்முவில் பேருந்து மீது தாக்குதல் நடத்தி பத்து பேர் உயிரிழக்க காரணமான தீவிரவாதிகளை தேடும் பணியை கூட்டு ராணுவப்படை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழகத்தில் விக்கிரவாண்டி உட்பட ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவ மாணவியருக்கு ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் பணி இன்று தொடங்கியது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் இன்று விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் நிதி வழங்குவதற்கான கோப்பில் முதல் கையெழுத்திட்டார். புதுதில்லியில் அவரது அலுவலகத்துக்கு சென்ற பிரதமர் இதற்கான கோப்பில் முறைப்படி கையெழுத்திட்டார். இந்த திட்டத்தின் பதினேழாவது தவணையாக ஒன்பது கோடியே முப்பது லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இருபதாயிரம் கோடி ரூபாயை விடுவிக்கும் கோப்பில் அவர் கையெழுத்திட்டார். இந்நிலையில் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்த தமது அரசு உறுதிபூண்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக தாம் பிரதமராக பதவியேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்துள்ள உலகத் தலைவர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள பிரதமர், கனடா பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ இந்திய அரசுடன் இணைந்து பணியாற்றுவதில் ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இருநாட்டு மக்களுக்கும் இடையேயான தொடர்புகளையும் மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர் கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறியுள்ளார். கனடாவுடன் இணைந்து பணியாற்றுவதில் இந்தியா ஆர்வம் கொண்டுள்ளதாகவும் பரஸ்பர நம்பிக்கையுடனும் அங்கீகாரத்துடனும் இரு நாடுகளும் செயல்பட வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். ஸ்லோவாக்கியா பிரதமர் திரு ராபர்ட் கோலோப், பின்லாந்து பிரதமர் திரு பெட்டேரி ஓர்போ, உகாண்டா அதிபர் திரு யோவேரி முசேவேனி உள்ளிட்ட தலைவர்களுக்கும் பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். மைக்ரோசாப்ட் நிறுவனர் திரு பில்கேட்ஸ் தெரிவித்துள்ள வாழ்த்துக்கும் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் நன்றி தெரிவித்துள்ளார். சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்கிறார். கேங்டாக்கில் உள்ள பால்ஜோர் மைதானத்தில் மாலை நான்கு மணிக்கு நடைபெறும் பதவியேற்பு நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார். அவருடன் புதிய அமைச்சர்களும் இன்று பதவியேற்க உள்ளனர். முப்பத்து இரண்டு உறுப்பினர்களை கொண்ட சிக்கிம் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. சிக்கிம் ஜனநாயக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே கைப்பற்றியது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பேருந்து மீது தாக்குதல் நடத்தி பத்து பேர் உயிரிழக்க காரணமான தீவிரவாதிகளை தேடும் பணியை கூட்டு ராணுவம் மற்றும் காவல்படையினர் முடுக்கிவிட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்திலிருந்து தில்லிக்கு பக்தர்கள் குழுவுடன் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அவர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்தது. இதில் பத்து பேர் உயிரிழந்தனர், முப்பத்து மூன்று பேர் காயமடைந்தனர். இந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில் இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டிப்பதாக கூறியுள்ளார். மனிதகுலத்துக்கு எதிராக பக்தர்கள் மீது நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டுமென்று கூறியுள்ள அவர், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு பக்கபலமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். தீவிரவாதிகளின் ஈவு இரக்கமற்ற இந்த செயல் கடும் கண்டனத்திற்கு உரியது என்று அவர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த சம்பவம் குறித்து துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹாவிடம் கேட்டறிந்தார். நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் அவர் பிரதமரிடம் கூறினார். மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங் ஆகியோரும் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளனர். மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மற்றும் காவல்துறை தலைவரிடம் இந்த துயர சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். இந்த சம்பவத்துக்கு காரணமான குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநில சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இருபத்தெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தொடரில் நடப்பு ஆண்டுக்கான அம்மாநில பட்ஜெட்டின் மானியக் கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்தப்பட்டு நிறைவேற்றப்பட உள்ளன. கேரள பஞ்சாயத் ராஜ் திருத்த மசோதா, நகராட்சி திருத்த மசோதா உள்ளிட்ட முக்கிய மசோதாக்கள் இக்கூட்டத்தொடரில் கொண்டுவரப்பட உள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதிக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்துவதற்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது. இதனையடுத்து அந்த தொகுதியில் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. இந்த தொகுதியில் வேட்புமனு தாக்கல் இம்மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனுவை தாக்கல் செய்ய இம்மாதம் இருபத்தோராம் தேதி கடைசி நாளாகும். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாளாகும். வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெறும். திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் திரு புகழேந்தி காலமானதை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. மேலும் ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று தொகுதிகளிலும் இடைத்தேர்தலுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் ரூபாலி, மேற்கு வங்கத்தில் ராய்கஞ்ச், ரணாகட், தக்ஷின், பக்டா, மாணிக்தலா ஆகிய தொகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் அமர்வாராவிலும், உத்தரகாண்ட் மாநிலத்தில் பத்ரிநாத், மங்லாவூர், பஞ்சாபின் ஜலந்தர் மேற்கு தொகுதியிலும் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் தெஹ்ரா, ஹமீர்பூர், நலாகர் ஆகிய சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது.
தமிழகத்தில் பள்ளி மாணவ மாணவியருக்கு ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் பணி இன்று தொடங்கியது. கோடை விடுமுறைக்குப் பின் பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை மாந்தோப்பில் உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இப்பணியை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசினார்.
இந்த கல்வியாண்டில் அறுபது லட்சம் பள்ளி குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் பணி இன்றைக்கு தொடங்குகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை நானூத்தி பதினாலு கல்வி வட்டங்களிலும் இந்த பணி எழுநூத்தி எழுபது ஆதார் இயந்திரங்கள் கொண்டு தொடங்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்னாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயில்கிற மாணவர்களுக்கு பள்ளி வளாகங்களிலேயே அஞ்சல் கணக்கு தொடங்கும் பணிக்கு ஒப்புதல் கோரப்பட்டிருக்கிறது. அதன்படி நாற்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அறுபத்தி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவ மாணவியர்கள் பயன்பெறவிருக்கிறார்கள். எழுபது லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மாணவ மாணவியர் நோட்டு புத்தகங்கள், பாட புத்தகங்கள், அட்லஸ் கருவிகள் பெறுகிற அந்த பணியும் முறையாக தொடங்கப்பட்டிருக்கிறது.
திருவண்ணாமலையில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் இதற்கான கட்டுமானப் பணிகளை பார்வையிட்ட பின் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐம்பது பேருந்துகள் நின்று செல்லும் வகையில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தை மேலும் விரிவாக்கம் செய்ய வேண்டுமென பல்வேறு தரப்பிலும் கோரிக்கைகள் வந்துள்ளதாக கூறினார். அருகில் உள்ள நான்கு ஏக்கர் நிலத்தில் இதற்கான விரிவாக்கப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த இரண்டு நாட்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை விண்ணப்பிக்க தவறிய மாணவ மாணவியர் புதிதாக T N E A online dot O R G என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிக்ஸ் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் ரஷ்யாவின் நிஸ்னி நவ்கோர்ட் நகரில் இன்று தொடங்குகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவ் தலைமையேற்கிறார். இன்று நடைபெறும் கூட்டத்தில் ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் அமைச்சர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். நாளைய கூட்டத்தில் விரிவுபடுத்தப்பட்ட பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி இத்தாலியின் லொனாட்டா நகரில் இன்று தொடங்குகிறது. வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் இந்தியா சார்பில் அர்ஜூன் தாக்கூர், குல்தீப் சன்யாசி, விவான் கபூர், பிருத்திவிராஜ் தொண்டைமான், மகேஸ்வரி சௌஹான் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் நிதி வழங்குவதற்கான கோப்பில் இன்று முதல் கையெழுத்திட்டார். ஜம்முவில் பேருந்து மீது தாக்குதல் நடத்தி பத்து பேர் உயிரிழக்க காரணமான தீவிரவாதிகளை தேடும் பணியை கூட்டு ராணுவப்படை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழகத்தின் விக்கிரவாண்டி உட்பட ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவ மாணவியருக்கு ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் பணி இன்று தொடங்கியது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பங்களாதேஷ் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.